அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அம்மா கோவில் கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் ஒரு கோயில் பதிவு சொல்லிடலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன கோயில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சவர்கள், கையில் காசே இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எவ்வளோ வந்தாலும் செலவாயிருது, வருமானமே வரமாட்டேங்குது, மனைவியோட சண்டை, மனைவியோட கருத்து வேறுபாடு, ஒரே பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் போக வேண்டிய கோயில் எங்கேன்னு பார்த்துட்டிங்கன்னா, திருச்சியில் இருக்க வெள்ளூருங்கிற ஊரில் இருக்கிற ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோயில். வெள்ளிக்கிழமை காலையில் அங்கே ஒரு 6:30 மணிக்கெல்லாம் இருக்கணும். நீங்கள் போய் உங்களால் முடிஞ்சது ஒரு 1/2 லிட்டர் பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. உங்கள் ஜாதகத்தை கையோடு எடுத்துகிட்டு போயிருங்க. அம்மா கோயிலுக்கு பின்னாடியே ஒரு வில்வ மரம் இருக்குது. அங்கே வந்து உங்களோட ஜாதகத்தை வைங்க. ஜாதகத்தில் மஞ்சள் குங்குமம் வைங்க. அபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. அந்த பூஜை முடிகிற வரைக்கும் இருங்க. அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரத்தை பாருங்க. அந்த கோயிலை 16 முறை சுற்றி வாங்க. கையிலேயே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களால் முடிஞ்ச கல்கண்டோ இல்லை மிட்டாயோ இனிப்பு ஏதாவது வாங்கிட்டு போய்க்கோங்க. அந்த அபிஷேகம் அலங்காரம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே வந்தவங்களுக்கு இனிப்பு கண்டிப்பாக கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இனிப்பான செய்திகள் கண்டிப்பாக வரும். பணம் வரவு வர ஆரம்பிக்கும். பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். அந்த தலம் வந்து திருச்சியிலேருந்து வெள்ளூர் என்கிற இடத்துல இருக்குது. ரொம்ப சிரமத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு வாங்க. தொடர்ந்து ஒரு 3 வெள்ளிக்கிழமை இல்லை 5 வெள்ளிக்கிழமை அப்படி போங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் மாற்றம் ஏற்படும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அனைவரும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். அதாவது சுக்கிரன் வேணும் அப்படின்னா நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே நம்மளை சுற்றி ஒரு நறுமணமாக வச்சுக்கணும். நல்ல ஒரு தூய ஆடைகளை பயன்படுத்தணும். டெய்லி வந்து நல்லா சுத்தமான ஆடைகளை நம்ம உடுத்தணும். நம்மளை சுற்றி நறுமணமாக வச்சுக்கணும். எப்போவுமே கையில் வந்து காசு வச்சுக்கணும். இப்போ வெளியே போகிறோமா, எப்போவுமே கையில் காசு இருக்கணும். காசு இல்லாமல் வெளியே போகக்கூடாது. இப்போ எல்லாருமே என்ன பண்ணிடுறாங்க, ஃபோனில் இருக்குதுன்னு போகிறாங்க. ஃபோனில் இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணணும், எப்போவுமே கையில் காசு இருக்கணும். காசு கையில் இருந்தால் தன்னை போல் நம்மளுக்கு காசு வர ஆரம்பிக்கும். அதனால் பணம் எப்போவுமே கையில் இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் யார் உங்கள் வீட்டுக்கு வந்தாலுமே இனிப்பு கொடுங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமாக பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த கோயிலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மஞ்சள் தருவாங்க. அந்த மஞ்சளை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உடம்புக்கு கொஞ்சமாக தண்ணியில் கலந்து குளிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உங்களை பிடிச்ச அந்த நெகட்டிவ் எல்லாமே போயிடும், பாசிட்டிவ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். இது ஒரு நல்ல ஒரு பயனுள்ள பதிவாக உங்களுக்கு இருக்கும். எல்லாருமே போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம், மன நிம்மதி, சுக்கிர கடாட்சம் நிச்சயமாக கிடைக்கும். அனைவரும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.